கல்யாணம் தெரியாதுதான் சொல்லுவீங்க.
ஏண்டா என் பொண்ணுக்கு திருமணத்தை பத்தி நல்லா விளக்கமா சொல்லு.
உனக்கு கல்யாணத்தை பத்தி தெரியா?
ஏ தெரியாத சீக்கிரம் சொல்லி கொடுடா.
இப்ப தெரியாதுன்னு தான் சொல்லுவீங்க.
ஏ
மாப்பிள்ளை நல்லா இருக்கிறான், அவனை கட்டிக்கிடி குடும்பத்துல நல்லா இருப்புன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்க நான் சீன் போடுறீங்க, எனக்கு வேணாம் இப்ப கல்யாணம், நான் படிக்க போறேம்மா, படிக்க போறேன்ட்டு பஜார்ல 32 பேர் அவரை சுத்தி கிடக்குறீங்க.
ஏய்
நீ ஒன்னாவது ஒழுங்கா இருக்குதுங்களா? போய் பாரு பஜார்ல. இப்ப கல்யாணம் வேணாம் தான் சொல்லுவீங்க.
ஏ
கல்யாணம் ஆயிட்டு ஒரு 2 நாள் பொறுத்து பாரு, பஜார்ல தெருநாய் மாட்டி ஈத்து கிடக்குறதா ஈத்து கிடக்குறீங்க. உங்க அம்மா இன்னைக்கு இந்த நாள் பொண்ணு கூட காலைல அதுதான் சுத்தி கிடந்தது. நீ உக்காரியா? நான் உன்னை போய் சொல்ல மாட்டேன், உக்காரியா?
என்னை பத்தி எதுவும் சொல்லியா?
நான் உன்னை சொல்லுவேன். கல்யாணத்தை பத்தி தெரியலையா?
தெரியாதா?
கல்யாணம்னா ஒரு மணமேடையில ஒரு ஆம்பளை வந்து உன் கழுத்துல தாலி கட்டுவார்.
ஐயோ அதெல்லாம் முடியாது, நான் தான் கட்டுவேன்.
நீ கட்டுறதுக்கு அந்த தாலி கட்டுறால மாட்டு மூக்கணாங்க. நாட்டின் விதிப்படி ஆம்பளை தான் பொம்பளை கழுத்துல தாலி கட்டணும்.
சரி சரி கட்டணும்.
தாலி கட்டிட்டு அன்னைக்கு ராத்திரி ஒரு தட்டுல பாலும் பீயம் வாரிக்கணும்.
கட்டிட்டு ஏய்
பாலும் பழமும்
சரியா சொல்றா?
சொல்றோம் இருறோம்.
பால பழம்.
ஆமா, ஒரு தட்டுல பாலும் பழம் எடுத்துக்கினேன்.
சரி எடுத்துக்கிட்டு
உங்க அப்பா அம்மா நேரம் காலம் பார்த்து ஒரு ரூம்ல தள்ளி உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா கது சாத்திடுவாங்க.
ஐயோ
ரூம் உள்ள உங்களுக்கு தான் ஒரு பாட்டு ஒண்ணுக்குது சொல்றேன்.
என்ன பண்றது?
அந்த ரூம் உள்ள முதல்ல ரூம்ல எண்ணில சுட்டு எடுத்த பலகாரம்,
ஏ அவன் என்னிலே சுத்தி இருந்த பலகாரம் என்னென்ன பலகாரம் அது?
இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொறி உருண்டை, பொறை, இதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. தபார் நீ மாப்பிள்ளையும் தூங்காத்துக்கு உங்க அப்பா ஓடி போய் புதுமையான பழம் ஒண்ணு தந்து வைப்பாரு.
சரி என்ன பழம்? வாழைப்பழமா, மாம்பழமா, பலாப்பழமா, ஆரஞ்சா, திராட்சையா, வேற என்னத்தனா?
இல்ல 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 இல்ல, பனம்பழம். பனம்பழம். ஒரு அரசாங்கத்துல சீப்பா பணம்பழமான்னு கேக்குற, கோடிக்கணக்கான பணத்தை போட்டு கல்யாணத்துல செலவு பண்ணிட்டு முதலீடு அன்னைக்கு தூங்கி போட்டீங்கன்னா என்ன பண்றது?
புது பழம். அதுக்காக
பணம்பழம் ரெட்டை கொட்டை அவனை சுட்டாஞ்சு வச்சுட்டா பொழுது வெடி வெடி மாப்பிள்ளையும் பொண்ணு ஆளுக்கு ஒரு கொட்டியை பிச்சு சப்பு சப்பு.
ஏ
புள்ளையார் கொண்டு மதியார சம்பத்தா
வாயேன் ரெட்டை கொட்டை மணமயம் பாத்துக்கிறியா?
ஏ ஆமா பிள்ளையார் கொட்டை ஒண்ணு வரும்.
அதுல புள்ளையார் கொட்டை ஒண்ணு இருக்கும். நீ ஒரு கொட்டை, மாப்பிள்ளை ஒரு கொட்டை எடுத்துக்கிறீங்க.
சரி அது ஒரு கொட்டை.
அந்த புள்ளையார் கொட்டை எடுத்து அப்பா ஒண்ணு கொடுத்துட்டு அவரு கொட்டை சாப்பிடுறீங்க.
ஆமா, நான் கொஞ்சம் வேலை, கொஞ்சம் வேலை எனக்கு மட்டையா.
நீ கொட்டை சாப்பிட
புறவையா.
இதான் வேலையா இருக்கு.
வாயேன், மாப்பிள்ளை சும்மா இருக்க மாட்டார்.
ஏ சரி ஏ
முதல்ல ரூம்ல எல்லாத்தையும் பழத்துல சாப்பிட்டு நீ நாமா படிச்சு ஏதுமா படிச்சுன்னு உன்னை கேட்டுட்டு மாப்பிள்ளை இருட்டுல உன்னை லைட்டா உராசுவாரு.
சாப்பிட்டு கேட்டுட்டு ஐயோ இருட்டா இருக்குமாடா.
உங்கதான் உனக்கு அமக்களமாக்குது. வாயா, அந்த ரூம்ல மாப்பிள்ளை உராசுவோம் எருமாடு மாதிரி நீ தூங்கி நடப்ப.
ஏ நானே ஏ ஏ சரி ஏ ஐயோ ஐயோ
மாப்பிள்ளை வெறி ஏறிடும், வித்துக்கு சாகணும். காலு மீன்
ஐயோ அப்பா,
ஏடா இதோட கல்யாணத்துக்காரி
கல்யாணத்தை பத்தி இது ஒரு அறிகுறி,
யார யாரா சிட்டுக்குருவி.
சரி,
போயா ஊக்குருவி.
ஏய் சுமாரா தவிட்டு குறி.
அம்மா, உனக்கு விருப்பம் என்னடா?
அப்பா இத பாருங்க. டேய் கல்யாணம் பண்றது
வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சிருக்காதீங்க.
ஏன் என்ன செய்யலாம்?
ஏண்டா
வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சிருக்க கூடாது,
வச்சுட்டு என்ன ஆகும்?
என்ன பண்ணலாம் சொல்லு?
ஆவி வச்சிடும்.
என்ன ஆவி ஆயிடுச்சு?
ஆவி அடிச்சிடும்.
ஐயோ வீடு வித்திக்கு வராதுன்னு சொல்லுவாங்க.
எப்படி அது?
வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சிருக்க கூடாது, நான் தெரு விட்டு அனுப்பணும்.
சரி, என்ன செய்யலாம்? டேய்,
ஆமாங்க, வயசுக்கு வந்த பொண்ணு நான் தெரு விட்டாதான் இந்த குடும்பம் இப்படி இருக்குது, அந்த குடும்பம் அப்படி இருக்குதுன்னு அடக்க ஒடக்கமா பார்த்து தெரிஞ்சுன்னு வரும்.
அப்படி சொல்ற விளக்கமான ஏடா தலையாது என்ன தலையெல்லாம் சீரியல் அடிச்சிருந்தே பேசினா மொத்த குண்டானா இது அண்ணன் கூட தலை என்ன பண்ண பாருங்க
பேஷன் இல்ல அண்ணன் கூட
மட்டையனே.
சொல்லுமா.
அப்பா எனக்கு திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு இருவருக்கும் ஆசை.
ஆசைதாம்மா.
ஆனால் என்னுடைய ஆசை என்ன தெரியுமாப்பா? இப்ப எனக்கு திருமணம் என்பது வேணாப்பா. நான் யார்? உன்னுடைய மகள். அப்பா இத பாருமா, உங்களுடைய வார்த்தையில எப்போது மீறியது கிடையாது. அப்படி திருமணம் ஒன்று நடந்தா எந்த ஒரு ஆடவரும் இடத்தையும் பார்க்க மாட்டோமா?
கல்யாணம் பண்ணிக்குமா?
அப்படியா? ஏய்
கல்யாணம் பண்ணிக்கோ.
என் மகளுக்கு திருமணம் நடத்தி வைத்து அவள் வயிற்றில் ஒரு குழந்தை பிறந்து
ஆமாமா,
என்னை தாத்தான்னு கூப்பிடவன்.
இல்ல ஓத்தான்னு கூப்பிடும்.
டேய்
தாத்தன் தானே கூப்பிட மாட்டேன்.
என்னம்மா நீ இந்த காலத்துல புரியாத பொண்ணாகிறிய.
என்ன
வயசுக்கு வந்துட்டா ஒரு குறிப்பிட்ட நாள் தான் வீட்டுல இருக்கணும். அதுக்கு மேல இருந்தனா உன் வாழ்க்கைய நாஸ்தி ஆயிடும். கல்யாணம் பண்ணி சும்மா சிம்பிளா ஒரு 20 குட்டி ஒரு 30 குட்டி
ஏய், பண்ணியா
ஏடா என்ன சிம்பிளா பாருங்க மாட்டேன்.
இல்லம்மா.
அது பொண்ணு, அது எங்க அக்கா பெற்று சொல்ல சொல்றேனா?
முன்ன போவிட்டு குட்டி நான் எங்க பின்னால பாலுக்கு அலமோதி கலர்
டேய், என் பொண்ணு தெரியுமா நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி என் பொண்ணு பேர் எடுப்பாடா.
பொண்ணு
ஆமா
டேய், என் மகள் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாடா.
உண்மையானப்பா. அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆடவரும் எடுத்து பார்க்க மாட்டேன்.
ஆமாமா.
பார்க்கவே கூடாது.
கண்ணினை கண்ணினை பார்த்து கொண்டேதான்
ஆமாடா.
கட்ட
போவேன், பார்த்து கொண்டே வருவேடா.
கட்ட விரலையே பார்த்து நடக்க வேண்டும்.
நீ ராமடா
கட்ட வரல பார்த்துமா எதிரும் ஏன் வரான் தெரியாது, அவன் மேல வீண்டு பார்த்துக்க.
ஏன்னாடா அப்படியே இருக்க மாட்டா. அப்பா அப்படியே இப்ப சென்று
சரி,
நந்தவனம் சென்று ஆடி பாட்டி விட்ட பிறகு
வருகிறாயா? சரி, ஜாக்கிரதை.
ஏடா பொண்ணு பத்திரம் உன்னை நம்பி தான் அனுப்புறேன், ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
வீரவல்லி, என் மகளுக்கு துணையாக நீ தான் போக வேண்டும்.
பொண்ணு வம்பு வராது.
ஏய், ஏதாவது என் மகளுக்கு ஆச்சு உனது உயிர்.
ஓ ஓ ஓ அப்பவே சொன்ன மாட்டுக்கு அதிகமா தவிடு காட்டாத செதும்பு நடக்குது.
ஏய், நான் மாடு நானு. சீக்கிரம் ஜாக்கிரதையா பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஜாகிரதை ஜாகிரதை, என் பொண்ணு பத்திரம் பாத்துக்கோ.
வீரவல்லி,
டாடா.
வந்துவிட்டேன் வானவராயன் கோட்டை அருகில். ஆம், இந்த கோட்டையை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கின்றது. எப்போதே கோட்டைக்குள் போக வேண்டும். அந்த வன்னிய மரம் எங்குதான் இருக்கு என்று பார்க்க வேண்டும். இப்போதே புறப்படலாம். உலகம் சிறியது, உண்மை பெரியது, தர்மம் அழியாது. என் உத்தம காந்தி அண்ணா பெரியார் என்றும் மறையாது.
உலகம் பெரியது, உண்மை பெரியது, தர்மம் அழியாது. உத்தமங்காந்தி அண்ணா பெரியார் என்றும்
உலகம் சிறியது உண்மை பெரியது தர்மம் அழியாது. என் உத்தமன் காந்தி அண்ணா பெரியார் என்றும் மறையாது. தம்மானம் காத்தவரா உயிர் தியாகம் தீர்த்தவரா, தம்மானம் காத்தவரா உயிர் தியாகம் தீர்த்தவரா, இந்த மண்ணுயிர் காக்க தன் உயிர் தந்து நாட்டை காத்தவரா. வெள்ளைக்காரனும் கொள்ளைக்காரனும் நாட்டில் வெளியேற்றம், அண்ணல் காந்தி நகைச்சுவையிலே அன்பு போராட்டம். வெள்ளைக்காரனும் கொள்ளைக்காரனும் நாட்டில் வெளியேற்றம், அண்ணல் காந்தி நகைச்சுவையிலே அன்பு போராட்டம். தம்மானம் காத்தவரா உயிர் தியாகம் தீர்த்தவரா, தம்மானம் காத்தவரா உயிர் தியாகம் தீர்த்தவராம், இந்த மண்ணுயிர் காக்க தன் உயிர் தந்து நாட்டை காத்தவரா.
உலகம் பெரியது உண்மை பெரியது தர்மம் மரியாது. உத்தமர் காந்தி அண்ணா பெரியார்.
கோட்டை அருகே வந்துவிட்டேன். இப்போது கோட்டைக்குள் சென்று பார்க்கிறேன். என்னதான் ஆபத்து இருக்கும் என்று. என்னதான் இருந்தாலும் அந்த அம்மனை வேண்டினால் அம்மா என்று அழைத்தால் எனக்கு தக்க துணை கொடுப்பார்கள். இப்போது புறப்படுகிறேன் கோட்டைக்குள்.